இப்ப பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து தொடர்ந்து திமுகவிற்கு போய் இணையறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா ஓபிஎஸோட இருந்த ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன்றவர் வந்து திமுகல போய் இணைஞ்சிருக்காரு. என்ன, எதனால அதிமுகல இருந்து?
இல்லை, அவர் மனோஜ் பாண்டியன் வந்து அவர் அதிமுக எடப்பாடி அணி இல்லை, அவர் ஓபிஎஸ் அவர்களோட அணியில் இருந்தார். ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டுட்டார். அப்போ அது நேச்சுரலாக அவங்க போகிறதுக்கு அப்படின்னு இருக்குது. அவங்க அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு அவங்களும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, முதன்மை கடம் கொடுக்குறாங்க திமுகங்கிறனால போகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ வாக்குகள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு இருக்குல்ல. இப்போ நீங்கள் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள் விரும்பியது போல எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் ஏற்றிருந்தாங்கன்னா மனோஜ் பாண்டியன் இங்கே தான் இருக்க போறார், அதிமுக தான் இருக்க போறாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கே இவங்க வந்து அங்கே உள்ள சேர்த்துல அவங்க அவருக்கு ஒன்றும் பெரிய பொறுப்பு கிடைக்க போகிறது இல்லைங்கும் போது இயல்பாகவே ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய இடத்துக்கு பதவி கிடைக்க போகிறாங்க.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ, சசிகலாவோ, இப்ப வெளியான செங்கோட்டையனோ திமுகவோட இணைந்தால் யாருக்கு லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, திமுகவிற்கு தானே லாபம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும். இல்லை, நீங்கள் இதில் இப்போ முத்துசாமி அவர்கள், சேகர்பாபு அவர்கள் இவங்களெல்லாம் போன்றவங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு அமைச்சர் இதுக்கு போகலாம். நீங்கள் அவங்க சிறிய அளவு, எண்ணிக்கை சிறிய அளவில் தானே இருக்குது. நீங்கள் எத்தனை எத்தனை விழுக்காடு வாக்குகள், இப்போ டிடி அவர்களுக்கு வந்து ஒரு காலத்தில் 5 விழுக்காடு வாக்கு வாங்கினார். ஆனால் அதுக்கு பிறகு குறைஞ்சிருச்சு, ஒரு 2 விழுக்காடு 1 விழுக்காடுன்னு குறைஞ்சிருச்சு. ஓபிஎஸ் அவர்களுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குன்னு இருக்குல்ல. திமுக இப்படி தான் கணக்கு போடும். இல்லை, இதில் என்னென்னா, இப்போ விஜய் வந்து தொடக்கத்திலே அதான் சொன்னார். முதல் மாநாட்டில் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி வரும், கூட்டணிக்காக நிறைய பேர் காத்திருக்காங்க அப்படின்னு சொன்னார் அவர். அது ஃபர்ஸ்ட் அவர் தான் முதல்ல கொளுத்தி போட்டார். 5 விழுக்காடுன்னு சொன்னார்.
கண்டிப்பா. இப்பயுமே சாணக்கியா அப்படின்ற ஒரு ஊடகம் வந்து கருத்து கணிப்பு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது கரூருக்கு முன்பும் எடுத்திருக்காங்க, கரூருக்கு பின்பும் எடுத்திருக்காங்க. இன்னுமுமே அந்த 20% ஓட்டு விஜய் அவர்களுக்கு நிதர்சனமான ஒரு இருக்குதே.
இல்லை, இது எப்படின்னா, அது எனக்கு அது ஒரு ஐயம் இருக்குது, அதில் டவுட் இருக்குது. என்ன காரணம்னா, 25 விழுக்காடு 20 விழுக்காடுன்னு தொடக்கத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு அவங்க உள்ள நுழைஞ்ச காலத்துலேருந்து ஒரு இது ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாரு தவெக சார் தரப்புலேயே செட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல, கோயம்புத்தூரில் ஒரு தொகுதி எடுத்திருந்தாங்க. கோயம்புத்தூர் ஒரு தொகுதி வந்து அது அதிமுகவினுடைய கோட்டை. அது
இப்ப பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து தொடர்ந்து திமுகவிற்கு போய் இணையறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா ஓபிஎஸோட இருந்த ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன்றவர் வந்து திமுகல போய் இணைஞ்சிருக்காரு. இது அதிமுகவிற்கு தொடர்ந்து பின்னடைவு தானே சார் ஏற்படுத்தும். என்ன, எதனால அதிமுகல இருந்து?
இல்லை, அவர் மனோஜ் பாண்டியன் வந்து அவர் அதிமுக எடப்பாடி அணி இல்லை, அவர் ஓபிஎஸ் அவர்களோட அணியில் இருந்தார். ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டுட்டார்.
இல்ல, இப்போ பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுமே அதிமுகல இருந்து விலக்கப்பட்டிருக்காங்கல்ல.
ஆமாம், நீங்கள் செங்கோட்டையன் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து சேகர் பாபு, முத்துசாமி ஐயா அவர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து போயிருக்காங்க.
வேலு, ஏவா வேலு, சேகர் பாபு எல்லாருமே.
இப்போ தொடக்கத்துலேருந்து போயிருக்காங்க. அது திமுக அதிமுகவுக்குள்ள வழக்கமாக நடக்கக்கூடிய ஒன்று. பெரும்பாலும் அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு போகிறது. ஏன்னா அங்கே போனோடனே பெரும் பதவிகள் கிடைக்குது. நீங்கள் மிக முக்கியமான போர்ட்ஃபோலியோ அமைச்சரவை கிடைக்குது. அப்போ அது நேச்சுரலாக அவங்க போகிறதுக்கு அப்படின்னு இருக்குது. அவங்க அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு அவங்களும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, முதன்மை கடம் கொடுக்குறாங்க திமுகங்கிறனால போகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ வாக்குகள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு இருக்குல்ல. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவோட எத்தனை வாக்குகள் எடுத்துகிட்டு வெளியில் போயிருக்காரு, வெளியே அனுப்பப்பட்டிருக்காரு. டிடிவி அவர்கள் எத்தனை வாக்குகள் எடுத்துகிட்டு போயிருக்காரு, சசிகலா அம்மா எத்தனை வாக்குகள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, செங்கோட்டையன் எத்தனை வாக்குகள் எடுத்துகிட்டு போயிருக்காங்கிறதான் நீங்கள் தேர்தல் கணக்கு. ஆனால் அந்த ஒரு பிரபலமான முகங்கள் வெளியில போறாங்கிற அந்த இமேஜ் ஒன்று இருக்கு, என்ன எல்லாம் வெளியில போயிட்டு இருக்காங்களேன்னு அப்படி இருக்கலாம். ஆனால் தொண்டர்கள் யாரும் அப்படி வந்து அதை பெருசாக எடுத்துட்ட மாதிரி தெரியல. ஏன்னா நீங்கள் ஒரு ரெண்டாவது வந்து ஒரு தலைமை அப்படிங்கிறது வந்து அது எந்த கட்சி தலைமையாக இருந்தாலுமே சரி, இப்போ மு க ஸ்டாலின் ஐயா இருக்காங்கன்னா அவர் தமக்கு யார் தேவையோ பட்டீஸாக வச்சுக்க முடியும். இது ரொம்ப நேச்சுரலான ஒன்று. இப்போ நம்ம டீம் ஒர்க் அப்படின்னா அந்த டீமுக்கு தேவையானவங்களை யாரோ அவங்கள தான் வச்சுக்கிறது அந்த தலைமையினுடைய விருப்பம். அது எல்லாற்றிலும் போய் எல்லாவற்றிலும் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுபோல தான் அதிமுகவும் அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் அந்த கட்சிக்கு தேவையான ஒரு ஒரு இலக்கை நோக்கி போகிறோம். அப்போ இலக்கை நோக்கி போகும்போது குறுக்கு யாராவது இப்படி ஓடிட்டு இருந்தானே என்ன பண்ணுவாங்க அவங்க? ஸோ அப்போ வந்து என்னடா நான் போகிற வழி, நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், போயிட்டுருக்கோம். இப்போ இவங்க மட்டும் ஊடகங்களே பத்திரிகைகளே இந்த மாதிரி சலசலப்பு உண்டு பண்ணி நம்ம அதிமுக ஒன்றுமே இல்லை. நாம் தமிழர் கட்சியில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி விட்டு வெளியேற்றப்பட்டவங்க திடீர்னு ப்ரெஸ் மீட் பண்ணி நான் வந்து கட்சியிலேருந்து வெளியில் போயிட்டேன்னு ஒத்தையால் சொல்கிறாரு. உடனே கூடாரமே காலியானது, கூண்டோடு காலின்லாம் பொய் செய்திகள் போட்டாங்க. அது போல தான் இதை நம்ம பார்க்கிறோம் நம்ம. அதனால நீங்கள் கட்சி இப்போ நீங்கள் ஈவே ராமசாமி அவர்கள்ட்ட பிரிஞ்சு வந்து தான் அண்ணா வந்து திமுகவை தொடங்கினார். திமுகவிலிருந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய செயல்பாடு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியே வந்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா இதுதான் உண்மையான அண்ணா திமுகன்னு தொடங்கினார். அதுலேருந்து நீங்கள் திமுகவிலிருந்து வைகோ பிரிந்து வந்து மதிமுகவை தொடங்கினாங்க. இது வந்து ஒரு நேச்சுரலாக நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஒரு கட்டத்துக்கு இருந்தாலும் கடைசியாக வந்து எந்த கட்சி வந்து கூட்டணியோட வலிமையாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இப்போ திமுக அதிமுக ரெண்டு தான் வந்து வலிமையாக இருந்துட்டு இருக்காங்க. எனவே அந்த அடிப்படையில் இது வந்து ஒரே ஒரு குருக்கள் போறாருங்கிறதுக்காக நம்ம ஒட்டுமொத்தமாக நீங்கள் கட்சியை விட்டு கலைஞ்சிருச்சுன்னு சொல்றதை நம்ம ஏற்றுக்கல.
கண்டிப்பா சார், நீங்க சொல்லியிருந்தீங்க தொண்டர்களுக்கு வந்து இது வந்து பெரிய அதிர்ச்சியா இல்ல, அதாவது அதிமுகல இருந்து பிரியறது வந்து அதிர்ச்சியா இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் போறது கண்டிப்பா.
பிரியறது இல்லை, அந்த அது வந்து ஒரு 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 நிர்வாகி விலக்கப்படுறாரு, அப்படிதானே கணக்கு.
இப்போ இது வந்து மக்கள் மத்தியில எப்படி இருக்கும்? அதிமுக என்ன அப்போ எடப்பாடி தலைமையிலான அணி வந்து சரியில்லையோ அப்படின்ற ஒரு அதிருப்தி ஏற்படாதா?
இல்லை அப்படி
நார்மலா பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அதிமுகல இருந்து திமுக போறாங்க, அப்போ திமுக வந்து சரிவர செயல்படுதோ, அதனாலதான் அதிமுகல இருந்து திமுக போறாங்களோ? ஏன்னா இவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப மனோஜ் பாண்டியன் அவர்களுடைய அப்பா என்னவா இருந்தாங்க அப்படின்னு மக்களுக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து அதிமுகல இருந்து திமுக போகும்போது என்ன மக்கள் சாதாரணமா என்ன நினைப்பாங்க?
இப்போ நீங்கள் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள் விரும்பியது போல எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் ஏற்றிருந்தாங்கன்னா மனோஜ் பாண்டியன் இங்கே தான் இருக்க போறார்.
அதிமுக தான் இருக்க போறாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கே இவங்க வந்து அங்கே உள்ள சேர்த்துல அவங்க அவருக்கு ஒன்றும் பெரிய பொறுப்பு கிடைக்க போகிறது இல்லைங்கும் போது இயல்பாகவே ஒரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய இடத்துக்கு, பதவி கிடைக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க போகிறதுங்கிறது நேச்சுரல். நம்ம அப்படி தான் பார்க்கணும். இதில் எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாண்ட் என்ன தெளிவாக இருக்குது? அவர்கள் வந்து கட்சியெல்லாம் விட்டு பிரியல, அவர்கள் கட்சி நடவடிக்கைகளை வந்து தவறாக நடந்ததுனால அவர்கள் விலக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனவே அவருக்கும் கட்சிகளுக்கு சம்மந்தமே கிடையாதுங்கிறது தான் அவருடைய தெளிவான ஸ்டாண்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஆதரவாளர்கள் வந்து இப்போ ஓபிஎஸ் அணியில் இருந்த மனோஜ் பாண்டியன் அதிமுக போய் சேர முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய போக முடியாது. அப்போ வேற ஆப்ஷன் என்ன அவங்களுக்கு? திமுக தான் அவங்களுக்கு ஆப்ஷன் போறாங்க.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ, சசிகலாவோ, இப்ப வெளியான செங்கோட்டையனோ திமுகவோட இணைந்தால் யாருக்கு லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, திமுகவிற்கு தானே லாபம்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும். இல்லை, நீங்கள் இதில் இப்போ முத்துசாமி அவர்கள், சேகர்பாபு அவர்கள், இவங்களெல்லாம் போன்றவங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு அமைச்சர் இதுக்கு போகலாம். ஓபிஎஸ் போய் அப்படி சேர முடியாது இல்லைங்களா? ஏன்னா 3 முறை முதலமைச்சராக, பொறுப்பு முதலமைச்சராக இருந்தவர். சசிகலா அவர்களும் போய் அங்கே சேர முடியாது திமுகவில். டிடிவியும் போய் சேர மாட்டார். ஏன்னா டிடிவி அவர்கள் தனித்த கூட்டணி வேணா வச்சுக்கலாம், நீங்கள் கூட்டணி வச்சுக்கலாம்.
கூட்டணி வைப்பதற்குனாலும் வாய்ப்பு இருக்கும்ல சார்?
இப்போ அவர்களுடைய எத்தனை பேர் இருக்காங்கிறது இருக்கு இல்லைங்களா?
இணையம்.
இப்போ நீங்கள் அவங்க சிறிய அளவு, எண்ணிக்கை சிறிய அளவில் தானே இருக்குது. நீங்கள் எத்தனை விழுக்காடு வாக்குகள், இப்போ டிடி அவர்களுக்கு வந்து ஒரு காலத்தில் 5 விழுக்காடு வாக்கு வாங்கினார். ஆனால் அதுக்கு பிறகு குறைஞ்சிருச்சு, ஒரு 2 விழுக்காடு 1 விழுக்காடுன்னு குறைஞ்சிருச்சு. ஓபிஎஸ் அவர்களுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குன்னு இருக்குல்ல. திமுக இப்படி தான் கணக்கு போடும். நீங்கள் திமுக ஒரு பெரிய கட்சிங்க, நீங்கள் வரும்போது நீங்கள் எத்தனை வாக்குகளோடு வருவீங்கன்னு பார்க்கும். இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா இதனால் என்ன பலம், திமுகவுக்கு என்ன பலம், அதிமுக எப்படி பலவீனப்படுத்த முடியும் தான் யோசிக்கும். இதுதான் அரசியல் யோசிக்கக்கூடிய ஒன்று, இயல்பான ஒன்று. அந்த அளவுக்கு அப்படி தான் யோசிக்குமே தவிர இவங்களுக்கு வாக்கு வங்கிகள் இருக்காங்கிறது கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது நான் அந்த பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியது. நம்ம நடைமுறையாக பேசுவோம், ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறோம். நம்ம யார் யாருக்கு ஆதரவோ எதிர்ப்போல இல்லை, அப்படிதான் நம்ம பார்க்குறோம் நம்ம.
கண்டிப்பா. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதிமுக அந்த சின்னத்தை தொடர்பான விஷயங்கள்ல தேர்தல் ஆணையம் தீவிரம் வந்து செயல்பட்டு முடித்து தர வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த கடிதத்துல இருந்து குறிப்பிட்டிருக்காரு. இது யாருக்கு லாபம்? எதனால இப்படி வெளியில வந்ததும் அதிமுகவுடைய சின்னத்திற்கு எல்லாரும் அடி போடுறாங்க?
இல்லை, நீங்கள் தொடக்கத்துலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாமே வந்து சசிகலா அவர்கள், இப்போ செங்கோட்டையன், இந்த அணி வந்து அண்ணாமலையும் கிட்டத்தட்ட இவர்களுக்கு ஆதரவாக இருக்கார். பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர், மாநில முன்னாள் தலைவர், அவரும் இவர்களுக்கு ஆதரவாக இருக்க பார்க்க முடியுது. ஸோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து. அதில் சில டிடிவி அணியை சேர்ந்தவர்கள் சமூக ஊடகங்களும் எழுதுறாங்க, நான் இந்த தேர்தலில் எப்படி எடப்பாடி நாங்கள் தோக்கடிச்சிருவோம், அதுக்கு நாங்கள் பணிபுரிவோம்னே சொல்லி சில பேரில் எழுதுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த டீம் வந்து இவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு பார்க்குறோம். பட் இது எந்த அளவுக்கு வந்து வாக்குகளில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும்? இவர்கள் போய் சொல்லி வந்து யாராவது வாக்களிக்காமல் இருந்தாலும் இவருடைய வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு? இப்படி இந்த எதிர்ப்பணியினுடைய ஒட்டுமொத்த வாக்குகள் என்ன? இல்லை அவர்கள் ஒருவேளை இது எதிராக பரப்புரை செய்தால் அந்த பரப்புரை வந்து மக்களிடம் எடுபடுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இவர்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு துணிச்சலாக ஒரு இது எடுத்திருக்காரு, நீங்கள் பார்க்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக சசிகலா அவர்கள் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவராக இருந்தார் அப்படின்னு தெரியும் போயஸ் கார்டனில். அதற்கு பிறகு டிடிவி அவர்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்தாங்க, ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஆனால் இன்று அவர்களுக்கு அதே செல்வாக்கு இருக்கா?
அப்படிங்கிறத நான் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போ துணிச்சலாக எடுத்து அவர்களை விலக்கி வச்சிருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிற உறுதியான நிலைப்பாடுன்னு தான் நம்ம பார்க்கணும் அது. ஸோ அப்படிப்பட்டவங்களே வந்து ஒரு அழகாக ஒதுக்கி வச்சுட்டு அரசியலை கொண்டு போறாருங்கும் போது இப்போ என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் டிஸ்டர்ப் பண்ணுறது தான். அதுதான் அவங்களுடைய அந்த அரசியலை நம்ம பார்க்குறோம். நம்ம இதற்கு பின்னணி என்னன்னு நமக்கு தெரியல, அதுக்கு சரியான பின்னணி என்னன்னு தெரியல. ஆனால் இதே போல வந்து டிடிவி தினகரன் அவர்கள் அந்த 4.5 ஆண்டுகள் அதே மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி ஆண்டார் இல்லைங்களா, அந்த 4.5 ஆண்டு காலம் இதாபார் கவிழ்ந்துடும், நாளை கவிழ்ந்துடும், நாளை மறுநாள் கவிழ்ந்துடும் தான் சொன்னார். அப்படி ஒன்றும் கவிழல. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கு டிடிவி ஒரு கணிசமான அளவு அவரோட தொண்டர் பலம் வாக்குகள்லாம் இருந்தது. இப்போ அதுவும் இல்லை அவர்கிட்ட. அதனால் அந்த கால்குலேஷன் வந்து அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணிச்சலாக வந்து இவர்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு லட்சியம் பண்ணாமல் அவர் தொடர்ந்து அரசியல் முன்னெடுத்துட்டு இருக்காரு நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. இப்ப அது அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தவெகவுடைய கூட்டணி வந்து வேணும் அப்படின்னு அதிமுகவா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் தொடர்ந்து தவெக சைட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நிராகரிக்கிற விதமா அதாவது விஜய் அவர்களுடைய தலைமையில முதல்வர் வேட்பாளர் அவர்கள் தான் அப்படின்ற தலைமையில யாரு கூட்டணிக்கு எங்களோட வந்தாலும் நாங்க சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ஒரு விஷயம் வந்திருக்கு.
பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 தீர்மானங்களுக்கு மேல வந்து பொதுக்குழுல வந்து திமுகவை எதிர்த்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி அணுக போறீங்க சார்?
ம் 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 இல்லை, இதில் என்னன்னா இப்போ விஜய் வந்து தொடக்கத்திலே அதான் சொன்னார். முதல் மாநாட்டில் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் எங்கள் தலைமையில தான் கூட்டணி வரும், கூட்டணிக்காக நிறைய பேர் காத்திருக்காங்க அப்படின்னு சொன்னார் அவர். அது ஃபர்ஸ்ட் அவர் தான் முதல்ல கொளுத்தி போட்டார். அதன் பிறகு ரெண்டாவது மாநாட்டில் அந்த ஸ்டாண்டு மாறிச்சு. அப்போது அவர் திரும்பவும் வந்து இப்போ இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு இப்படி ஒரு ஸ்டாண்டு எடுத்திருக்காங்க. அப்போ எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு. இப்போ நீங்கள் என்ன கணக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு கடந்த திமுக கூட்டணி 46 விழுக்காடு போன நாடாளுமன்ற தேர்தலில். அதிமுக தேமுக தனியாக, தேமுதிக தனியாக நின்னாங்க, பாஜக பாமகவெல்லாம் தனியாக நின்னாங்க. இதில் 21 விழுக்காடு வந்து அதிமுக கூட்டணி எடுத்தது. இவங்க 18 விழுக்காடு எடுத்தாங்க பாஜக கூட்டணி. அப்போது இப்போ வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. அப்போ 21 8 18 29 39 விழுக்காடு வந்துருச்சு. சரிங்களா? அவங்க 46 விழுக்காடு. அப்போ 7 விழுக்காடு தான் வேறுபாடு. இந்த 7 விழுக்காடுல சீமான் அவர்கள் ஏற்கனவே 8.25 விழுக்காடு வச்சிருக்காரு, 8.5 விழுக்காடு வச்சிருக்காரு, 8.2 வச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ விஜயினுடைய வருகை இருக்கு. இப்போ விஜய் வருகை வரும்போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஒரு 5% ஓட்டு எடுத்திருந்தாரு. டிடிவி தினகரன் ஒரு 5%, கமல்ஹாசன் 4% எடுத்து 9 விழுக்காடு எடுத்திருந்தாங்க. அந்த 9 விழுக்காடு இப்போ இல்லை, புரியுதுங்களா? இப்போ அந்த ஒரு கேப்பில் தான் வந்து விஜய் வருவார், அவர் எமர்ஜ் ஆவார். விஜய் எமர்ஜ் ஆகும்போது அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் இப்போ நீங்கள் இப்போ கருத்து கணிப்பு இல்லை, கருத்து கணிப்புல 20 விழுக்காடு 20 விழுக்காடு நான் ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்து 20 விழுக்காடுன்னு முதல் முதல்ல சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆதவர்ஜுனாவும் வந்து இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருந்தார் இல்லைங்களா, அவங்க தான் அன்னைக்கு 20 25 விழுக்காடுன்னு சொல்லி அதே ஸ்டாண்டில் இன்னுமே கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஒரு சராசரியா எவ்வளவு சார் வரும் விஜய் அவர்கள்?
அது எப்படி அன்னைக்கு இருந்து 20 அன்னைக்கு 25 விழுக்காடுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா. இப்பயுமே சாணக்கியா அப்படின்ற ஒரு ஊடகம் வந்து கருத்து கணிப்பு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது கரூருக்கு முன்பும் எடுத்திருக்காங்க, கரூருக்கு பின்பும் எடுத்திருக்காங்க. இன்னுமுமே அந்த 20% ஓட்டு விஜய் அவர்களுக்கு நிதர்சனமான ஒரு இருக்குதே.
இல்லை, இது எப்படின்னா அது எனக்கு அது ஒரு ஐயம் இருக்குது, அதில் டவுட் இருக்குது. என்ன காரணம்னா 25 விழுக்காடு 20 விழுக்காடுன்னு தொடக்கத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு அவங்க உள்ள நுழைஞ்ச காலத்துலேருந்து ஒரு இது ஒரு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாரு தவெக சார் தரப்புலேயே செட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்ல, கோயம்புத்தூரில் ஒரு தொகுதி எடுத்திருந்தாங்க. கோயம்புத்தூர் ஒரு தொகுதி வந்து அது அதிமுகவினுடைய கோட்டை. அது அதில் வந்து இவங்க தேர்தல் கருத்து கணிப்புங்கிற பேரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து 9,000 வாக்குகள் அதை வந்து திமுக எடுக்கும், 5,000 வாக்குகள் வந்து 7,000 வாக்குகள் வந்து விஜய் எடுப்பார், 5,000 வாக்குகள் எடுத்து அதிமுக மூணாவது இடத்துக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொகுதியில் அப்படி நிலவரமே கிடையாது, சரிங்களா? அது வந்து நீங்கள் வந்து நேச்சுரலாகவே ஏடிஎம்கே அங்கே வின் பண்ணக்கூடிய ஒரு கான்ஸ்டுவன்சி. ஸோ இது போன்ற வந்து தொடர்ந்து ஒரு வந்து ஒரு திரிக்கப்பட்ட கருத்து கணிப்புகளை வந்து தவெக தரப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்னா, இப்போ இது எடுத்துக்காட்டாக இவர் நீங்கள் சொன்ன ரங்கராஜ் பாண்டியனுடைய சாணக்கியால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு 5 விழுக்காடு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அவங்க ஏற்கனவே 8.2 விழுக்காடு இருக்காங்க. அவங்களுக்கு ரிவர்ஸில் போகிறதுக்கு எந்த ஃபேக்டருமே இல்லை. அப்போடு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பணி எல்லா களப்பணி பிரச்சனைகளை வந்து கையாளுறது அப்படின்னு குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவருக்கு 20 விழுக்காடு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த 36 லட்சம் வாக்குகளை யாரும் விஜய்க்கு போய் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் நாம் தமிழனுடைய அந்த தம்பி தங்கிகள் என்பது அது முழுக்க முழுக்க அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு இலக்குக்காக போகிறாங்க. தமிழ் தமிழ் தேசியம் தலைவர்னு போயிட்டு இருக்காங்க அவங்க. மண்ணுக்கான விடுதலை, அப்புறம் வந்து தமிழுக்கான விடுதலைன்னு போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த விஜய் ரசிக கூட்டத்துக்கு போய் அங்கே நிற்க மாட்டாங்க அவங்க. ஸோ அதனால அந்த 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 இதில் வந்து இந்த இந்த கருத்து கணிப்புங்கிறது பொய்யுங்கிறது அடிபட்டுருது. நல்ல வேளை இந்த முறை நாம் தமிழர் சேர்த்திருக்காங்க, இல்லாட்டி பிற அப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க இத்தனை நாள், அதர்ஸ்ன்னு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தது 20 விழுக்காடு அப்படிங்கிறது இருக்குல்ல, 20-25 விழுக்காடு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிகிட்டே இருக்காங்க தொடக்கத்துல இருந்து. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ விஜய் ரசிகர்கள் இருக்காங்க இல்லைங்களாங்க, விஜய் ரசிகர்கள் வந்து அவர் சினிமா படம் ஓடுது இல்லை, எத்தனை நாள் ஓடுது படம் போட்ட உடனே? நான் கேட்குறேன், ஒரு தியேட்டரில் படம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ஒரு 50 நாளைக்கு மேல 100 நாள் கிட்ட வர ஓடுது.
சரி 100 நாள் 100 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போகுமா?
இல்ல இல்ல அதெல்லாம் போகும்.
அதை தான் நான் கேட்குறேன் நான். அப்போ எவ்வளோ நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போகும்? குறைஞ்சது ஒரு வாரம் 10 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போகும், இல்லை 20 நாள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு தியேட்டரில் எப்படி கணக்கு போடுங்க, இவங்க எல்லாமே ரசிகர்கள் தானே. இப்படி எத்தனை தியேட்டர்கள் இருக்கோ அத்தனை தியேட்டர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்குல்ல, அவர்கள் தான் இப்போ ரசிகர்களாக இருக்காங்க. இது இல்லாமல் கொஞ்சம் பெண்கள் இருக்காங்க. பொதுவாக வந்து சரி மாற்று போடலாம்ப்பா, விஜய் வந்து எதாவது செய்வார் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு அனுதாபம் மீது அவர் விஜய்ங்கிற ஒரு நடிகர் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இவர்கள் 20 விழுக்காடு இருப்பாங்களாங்கிறது ஒரு ஐயம். என்ன காரணம்னா, இவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இன்னும் வாக்கே அந்த வயசே வரல அவங்களுக்கு, சரிங்களா? ரசிகர்களுக்கு வந்து நிறைய பேர் வயசு அந்த அந்த வாக்குக்கான தகுதியே இன்னும் வராமல் இருக்காங்க. அப்புறம் இவருடைய மாநாட்டுக்கு வரக்கூடியவங்களாம் கர்நாடகாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தெல்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்க கணக்கு நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ நீங்கள் 20 விழுக்காடு இங்கே இருக்குன்னு சொன்னால் 20 விழுக்காடு பெரிய ஹியூஜுங்க.
அதிமுக எடுத்து ஓட்ட சொல்றாங்க அவங்க. 1 கோடி தொண்டர்கள் வச்சிருக்காங்க அவங்க, இல்லைங்களா? எப்படி இருந்தாலும் 80லேருந்து 90 லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க அதிமுகவில். அவர்களும் இவர்களும் நீங்கள் ஒரே இடத்துல 20 விழுக்காடு எப்படி கொண்டு போக முடியும்? ஸோ அது வந்து ஒரு தவறான நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. வாக்குகள் இருக்கு அவருக்கு, நம்ம வந்து மறுக்கலை. ஆனால் 20 விழுக்காடு இருக்குமா அப்படிங்கிறதுக்கு எந்த உறுதிப்பாடும் கிடையாது. இவங்க என்ன சாம்பிள்ஸ் எடுத்தாங்க, எத்தனாயிரம் பேர்த்து தமிழ்நாட்டில் சாம்பிள்ஸ் எடுத்தாங்க, எத்தனை ஊரில் எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம நீங்கள் சும்மா வந்து 6 கோடி பேர் இருக்காங்கன்னா வாக்காளரில் 600 பேர்த்த எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு ஏரியாவில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கணிச்சிட முடியாது. எனவே அது ஒரு தவறான இதாக பார்க்குறோம். இந்த கருத்து கணிப்புகள் வந்து பொய் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறது. நிஜமான கருத்து கணிப்புனா வந்து முறையாக எடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் கள நிலவரம் அப்படி இல்லை. கள நிலவரம் எப்படி இருக்குன்னா, திமுகவுக்கு மேலே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பலை இருக்குது. அதே போல் ஆனால் அதே வேளையில் திமுகங்கிற கூட்டணி அவர்கள் வந்து கலையாமல் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அதிமுக அவர்கள் வந்து இப்போ வலுவாக இருக்காங்க. விஜய் வந்ததுன்னா அதிமுக வெற்றி சுலபமாகும் அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பு. அதுக்கு தான் வந்து எதிர்பார்த்தது. ஆனால் விஜயோட கால்குலேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த இதுக்கு பிறகு தனித்து நின்று நம்ம வந்து ஒரு ஒரு பலம் காட்டிடணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இதில் என்னன்னா, நீங்கள் வந்து விஜய் திரும்ப திரும்ப சொல்கிற விஜய் அன்டெஸ்டட். தேர்தல் சினிமா படத்துக்கு வர கூட்டம் அது வாக்காளர் சாவடிக்கு வராது, அது வேற இது வேற. அன்டெஸ்டட். முதன் முதலாக போய் டெஸ்ட்ல இறங்குறாரு அவர். எடுத்துன்னே டெஸ்ட்ல இறங்கும்போது நான் தனியாக நின்று நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நின்னாருன்னா வாக்குகளை சிதற வைப்பாரே தவிர அவருக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு தெரியல. நீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா அதை பொறுத்து தான்.
வாக்குகளை வாங்கலாம், வெற்றி கிடைக்கணுமே. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து வெற்றி என்பது இப்போது அவங்க இலக்கு இல்லை. அவங்க ஒரு நீண்ட ரெடியாக இலக்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள இந்த கணக்கில் சேர்த்த முடியாது. பட் வாக்கரசியலுக்கு வரும்போது நீங்கள் வந்து எடுத்தோட நீங்கள் வெற்றி பெற்றா உண்டு. இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டால் நீங்கள் விஜயகாந்த் எப்படி வந்தார்? கூட்டணி தானே வந்தார் அவர், இல்லைங்களா? அப்போது அது ஒரு இது இருக்குது. இப்போ நாம் தமிழர் போன்ற கொள்கை ரீதியாக போகிறவங்க லாங் டேர்மில் தானே நின்றுவாங்க. ஆனால் இவங்களுக்கு இன்னும் கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கவர்ச்சியில் தானே போகிறாங்க. சினிமா கவர்ச்சி, விஜய்ங்கிற அந்த கதாநாயகன் கவர்ச்சியில் போகிறாங்கல்ல, அது உங்களுக்கு நீண்ட நாள் நிற்காது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுதான் ப்ராக்டிக்கல்.
இப்போ அதிமுக அதிமுக கூட்டணி குறித்தும், திமுக திமுகவுடைய கூட்டணி குறித்தும், தவெகவுடைய நிலைப்பாடு என்ன, இப்போ தற்போது தவெகவுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்தும் பல்வேறு விவரங்கள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.